அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. விசாரணை நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங் நடைமுறை வழக்கு ஒத்திவைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களும் பார்த்தீங்கன்னா இ-ஃபைலிங் முறை அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. முன்ன ஃபைலிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து கையாலேயே நம்ம எழுதி கொடுக்குற மாதிரி இருந்தது டாக்குமெண்ட்டை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த இ-ஃபைலிங் முறை கொண்டு வந்ததுனால ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ஊழியர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னும் அடிப்படை பணியாளர் வந்து இன்னும் நிரப்பலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்படை பணியாளரை இப்போ தற்போது தேர்வு செய்யும் போது அவர் பட்டம் படித்த உள்ள நபர்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் அவங்க ப்ரொமோஷன் ஆகி போகும்போது அவங்க வந்து ஆஃபீஸ் work வந்து நல்லா பார்த்துருவாங்க. அதாவது ரொம்ப ஒரு 8ஆம் கிளாஸ் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லாமல் பார்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து ப்ரொமோஷன் ஆகும்போது நாளைக்கு வந்து அவங்க இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் உட்காந்து அப்லோட் பண்ணுற அந்த தகுதி இல்லாமல் இருப்பாங்க. அதை வளர்த்துக்கிறவும் மாட்டாங்க. அதனால் ஓரளவாவது பட்டம் படித்தவருக்கும் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களும் இந்த ரெக்ரூட்மெண்ட் மூலமாக எடுத்தாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து வராது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிழைகள் ஏற்பட்டதுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையில் திணறும் சூழ்நிலை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து அதிகம் பாதிக்கப்படுவாங்க, வழக்கறிஞர்களும் அதிகமாக வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த உனி வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு படித்தவரையும் நீக்காம அவங்களும் பட்டப்படிப்பு படித்தவரும் வேலை பார்க்க தான் செய்கிறாங்க. யாரோ சில நபர்கள் செய்கிற சிறு சிறு மிஸ்டேக்குகளுக்கு வந்து எல்லா பட்டம் படித்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நினைப்பது ஒரு தவறான செயல்லாம். அதனால பட்டம் படித்த கிராமப்புற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படை பணி வேலையும் வந்து ஈஸியாக வந்து செய்வாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற இந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதை கொஞ்சம் அடிஷ்னலாக கூட அவங்க வந்து செய்வாங்க. இல்லை அது செட் ஆகலை அப்படின்னா டெக்னிக்கல் மேன் பவரில் ஒரு ஒரு போஸ்டிங் எடுத்த மாதிரி ஒரு கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பேரையாவது புது நியமனம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. ஏன்னா ஒரு நபர் ஒரு டெக்னிக்கல் மேன் பவரை வச்சு ஒரு நபரை வச்சு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொன்னால் அவங்க எந்த எந்த work ஐ தான் பார்க்க முடியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூடிய விரைவில் வருகின்ற அந்த அடிப்படை பணியாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் படிப்பவரை வந்து நீக்காமல் அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். ஆன்லைன் மூலம் மனு தாக்கல் செய்ய நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிறது. நீதிமன்ற பணியாளர்களுக்கும் தொழில்நுட்ப ரீதியான அனுபவம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா முன்ன வந்து வேலைக்கு போனவங்க வந்து அவங்களோட டைப்பிங் நாலேஜ், கம்ப்யூட்டர் நாலேஜ்லாம் இருக்காது. ஆனால் இப்போ ரீசெண்டாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் லெவலில் நல்லா நாலேஜ் இருக்கிறதுனால அவங்களெல்லாம் இந்த மாதிரி ஒர்க்குக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.